ஹாய் எவ்ரிஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் இருக்கேன். மேட்டுப்பாளையத்தில் வேளாங்கண்ணிக்கும் சிடிசிக்கும் நடுவில் ஒரு ஷாப் ஒன்று அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன ஷாப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நந்தினி ஜஸ்ட் பேக்டு கேக் ஷாப்புங்கிற ஒரு ஷாப் இருக்குது. இங்கே வந்து கேக் எல்லாமே ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கேக் கொடுக்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா பீஸா, பர்கர் உள்ளிட்ட ஐட்டங்கள் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். இங்கே என்னென்ன ப்ராடக்ட் கொடுக்குறாங்க, என்னென்ன டிஷ்ஷஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், உங்கள் பேருங்க?
ஆர் ராமமூர்த்தி.
சார், இங்கே என்னென்ன டிஷ்ஷஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க, அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
இது வந்து குரோசான்.
ஓகேங்க.
குரோசாந்தில் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம், பன்னீர், வெஜ்ஜு அந்த மாதிரி. இது கீழே வந்து பை, அதில் வந்து மஷ்ரூம், பன்னீர், வெஜ்ஜு, சிக்கன் அந்த மாதிரி.
ஓகே சார்.
ஸ்டப்பன் ஸ்டப்பன்ஸு இதில் பார்த்தீங்கன்னா எக்கு, பன்னீர், வெஜ்ஜு. கீழே வந்து puffs, veg puff, mushroom, paneer, egg அந்த மாதிரி பிடிச்சிக்குவா. இது வந்து டேனிஷ் டேனிஷ் ரோல். இதில் வந்து வெஜ்ஜு, சிக்கன். இதில் வந்து காரிஸ், சின்னமன் காரி, சில்லி காரி, பெப்பர் காரி, ப்ளைன் காரி, ஆனியன் காரி. இது வந்து கறி லீஃப், கறி லீஃப் போட்டது. மேலே இருக்கிறதெல்லாம் rolls, veg roll, mushroom rolls, paneer rolls, egg roll. இது வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கே கொடுத்துட்ருக்கோம் நியூ வெரைட்டிஸாக.
இதெல்லாம் வந்து brownies, brownie, plum cake pieces, tea cake pieces, milk milk pudding pieces, buns, cream buns, jam buns, coconut buns. கீழே வந்து பிஸ்கட் ஐட்டம் எல்லாமே. இது வந்து ஃப்ரூட்டு, பா இது பிஸ்தா, ஜாம், இது இது வந்து கோகனட்டு, இது வந்து வெண்ணிலா ஓமம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கேஷ்யூ, இது வந்து ஃப்ரெஷ் கோகனட், இது வந்து பூஸ்ட்டு, இதில் ஹார்லிக்ஸ், இது வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ், இது வந்து கோ இது choco chips, vanilla choco chips, இது வந்து butter biscuit.
ஓகே சார். Okay sir. Okay sir. Okay sir. Okay sir. Okay sir. Okay sir. Icing செப்பாக ஒரு செப் இருக்கார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேக்ஸ் ஐட்டம் எல்லாமே இவர் தான் பண்ணுறாரு. அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம், உங்கள் நேம்ங்க?
வணக்கம் சார், பிரவீன்.
ஆ சார், இங்கே என்னென்ன வகையான ஐஸ்கிரீம்ஸ் கேக் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நம்ம இங்கே வந்து ஒரு பதினோரு வெரைட்டியான ஐஸ்கிரீம் கேக்ஸ் பண்ணிட்டுருக்குறோம். இது வந்து butterscotch, truffles, choco butterscotch, German chocolate, German chocolate, mango cake, rainbow. இது வந்து ஒரு ஆறு விதமான லேயர்ஸ் இருக்கும். ரெட் வெல்வெட்டு, இது ஒரு சீசி ஃப்ளேவரில் வேறு ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். Irish coffee, black currant, pineapple, kiwi, blueberry, strawberry, white forest, black forest. அப்புறம் நார்மல் இது பார்த்திங்கன்னா ஹனி கேக்ஸு, டோனட்ஸு, இது சாக்லேட்ஸ் மட்டும் தான் இங்கே பண்ணுறப்போ வெரைட்டிஸ் இன்னும் இருக்குது. அது போக நம்ம order cakes, black and white forest.
இந்த கேக்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க?
அது அந்த கேக்கோட இதை பொறுத்து. இப்போ நார்மல் கேக்ஸ்னால் நம்ம ஒரு பத்து நிமிஷம் தான் அந்த டைமிங் மேக்ஸிமம் எடுப்போம். அப்புறம் இந்த டிசைனிங்ஸ்னால் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க்குக்கு எப்படி ஒர்க் அவங்க காமிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டிஃபர்ஸ் ஆகும்.
ஆ சார், இப்போ இந்த கேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்தோன்னவே நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம் சார், அவங்க எப்போ ஆர்டர் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதை நாங்கள் ஆரம்பிச்சிருவோம்.
Thank you sir.
Okay sir.
Viewers, Nandini just baked ஷாப்புடைய cheap cheap இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்போம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேம் உங்கள் நேம்?
Ritu.
Preethu.
Yeah.
Ma'am, இந்த ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாட்கள் ஆச்சு?
It's actually ten years back it start பண்ணது. டூ தௌசண்ட் டென்னில் வந்துட்டு my mom started baking at home. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸ் வந்துட்டு கோத்தகிரியில் வந்து மெயின் பிரான்ச் இருக்குது.
Okay ma'am.
இது ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் எயிட்டீன் ஜூனில் வந்துட்டு இந்த கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
Okay ma'am.
Two இயர்ஸாக இங்கே இருக்கும்.
Okay ma'am, இங்கே என்னென்ன டிஷ்ஷஸ் வந்துட்டு இருக்குங்க?
ம் இங்கே வந்து fresh cream cakes, all the அப்ராட் ஸ்டைல் இது இருக்கு, எல்லாம் இருக்குது இங்கே. பேக்கரி ஸ்டைல்ஸ்னால் வந்துட்டு not local, not totally local, where Mettupalayam பீப்புளும் வாங்க முடியும். அண்ட் லைக் எப்படி சொல்கிறது, அப்ராட் ஸ்டைல் பீப்புள் யாராச்சும் இங்கே வந்து விசிட்டர்ஸ் வந்தால் அந்த மாதிரியும் வந்துட்டு people can buy here. Mostly வந்துட்டு எங்களோடது வந்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸ் தான் வந்துட்டு our main stuff itself. That is our signature dishes. And வந்துட்டு people love our bread. We have a hide for uh, wheat breads, like for uh, hospitals, for people who have diabetic patients and all those, no, they and all love these breads, wheat breads. In that way we are good, yeah.
Ma'am, அதோட பார்த்தீங்கன்னா பீஸா, பர்கர் எல்லாமே இங்கே கொடுத்துட்ருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது எப்படின்னா வந்துட்டு லைக் கோத்தகிரியில் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணது because only people know, they know only the Domino's pizza அந்த side. They don't know that எப்படி சொல்கிறது, அந்த பேசிக் ஸ்டைல்ஸ் ஆஃப் வந்து பீஸாஸ் அண்ட் ஆல் வந்து we start, not that in Domino style we should give, but what people can have easily, not in an external side, not more costly, in a good stay we are having over here that way.
Ma'am, இந்த ஷாப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க், பிஸ்தா மில்க், இது பாதாம் மில்க், இது எல்லாமே நீங்கள் போட்டிருக்கீங்க. இது வந்துட்டு அவைலபிலிட்டி எப்போவுமே இருக்குங்களா?
Not that much. ஏன்னா வந்துட்டு இங்கே வரவங்க வந்து they go for the juice items and hot drinks தான் போகிறாங்க. அந்த பிஸ்தாலாம் அப்பப்போ வராங்க. அந்த ரிக்வெஸ்டட் பீப்புளுக்கு மட்டும் தான் நாங்கள் வந்து அதை இது பண்ண கொடுப்போம் கொடுப்போம்.
கொடுப்பீங்க, நீங்கள் சஜஷன் பண்ணுவீங்க.
ஏன்னா வந்துட்டு இங்கே மில்க் ஷேக்ஸ், ஹாட் கிளைமேட்னால மில்க் ஷேக், பெரியவங்க எல்லாம் வந்துட்டு டீயை விட மாட்டேங்கிறாங்க.
விட மாட்டாங்க,
அண்ட் வந்துட்டு டீக்கு வந்துட்டு most of the people have told that டீக்கு வந்துட்டு எங்களோட டீ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நல்லா இருக்கும் விரும்பி.
ஆமாம், இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க அதுக்காக. ம்
மேம், இங்கே வந்துட்டு சரி யாராவது கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ணணும்னு நினச்சா புக் பண்ணி கூட ஆர்டரில் ஆர்டர் பண்ணி கூட வீட்டுக்கு வந்துட்டு வாங்கிக்கலாமா?
ஆக்சுவலி நாங்கள் வந்து டெலிவரி கொடுக்கறதில்ல because we are new to this place.
கொடுக்குறதில்ல,
And வந்துட்டு டெலிகேட் கேக்ஸ் வந்துட்டு மற்ற விஷயம்னா வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போய் கொடுக்கலாம். டெலிகேட்னா கேக்கெல்லாம் வந்துட்டு இந்த ரோட்ஸ் எல்லாம் not problem, we can't take in two wheelers. அதனால வந்துட்டு நாங்கள் வந்துட்டு we ask the customers to bring their own vehicles. இந்த இங்கே வந்து டூ வீலர்ஸில் தான் வராங்க, அதுவும் ஒரு பிரச்சனை. கார் எடுத்துகிட்டு வந்தால் மாடல் கேக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் டூ வீலர்ஸில் வந்துட்டு எடுத்துகிட்டு போக முடியாது, அதுவும் ஒரு பிரச்சனை.
எடுத்துகிட்டு போக முடியாது, அதோட ப்ராப்ளம் problem இருக்குது.
So we ask the customers to cake to bring us.
Ma'am, இந்த வீடியோ பார்த்துட்டு நியூ கஸ்டமர்ஸ் வராங்கன்னா அவங்கள எப்படி welcome பண்ணுவீங்க?
We'll be very happy and we'll be very thankful to y'all who bring new customers in actually. Like after Corona, so we have many new customers, maybe because people have shifted to their own places. So we have very new customers and we're happy to welcome customers here.
Ma'am, எங்களுடைய சேனல் சார்பாக உங்களுடைய ஷாப் வந்துட்டு மேலும் மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Thank you ma'am.
Thank you.
இன்றைக்கி வந்து நந்தினி பேக்ஸுடைய ரிவ்யூ நம்ம இன்றைக்கி பார்த்தோம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.